Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சண்டே பிளாக் தான் பார்க்க போகிறோம். சண்டே வந்து ஃபஸ்ட்டு புரட்டாசி சண்டேன்றதுனால இன்றைக்கி நம்ம வீட்டில் வெஜ் தான் ஸ்பெஷல். இன்றைக்கி என்ன மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி அண்ட் வெஜிடபிள்லாம் போட்டு குருமா, அதுக்கப்புறம் வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா கோலா உருண்டை செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இன்றைக்கே இந்த வீடியோ எடுத்து இன்றைக்கே போஸ்ட் பண்ண போகிறேன். இது ரொம்ப நாள் கழித்து நான் இந்த மாதிரி பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் சின்ன சந்தோஷமாக இருக்குது. டைம் இல்லாத ரீசன்னால என்னால் சரியாக வீடியோ போட முடியல. நானும் இனிமேல் வந்து டெய்லி வீடியோ போடணுன்றதை வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெஜிடபிள் பிரியாணி பண்ணிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு நாலு அழாக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே எண்ணெய் காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் போட்டு பொரிச்சு பொரிஞ்சதும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதை மூணுத்தையுமே வந்து நான் ஒன்றா ஆட் பண்ணிக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம், மூணு பெரிய தக்காளி, மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து லைட்டாக வதக்கி விட்டுடலாம். அது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவன் கொத்தமல்லி ரெண்டுத்துமே சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பவுமே நம்ம வதக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி போட்டோன்னு வந்திங்கன்னா நல்லா கலர் வரும் நம்மளுக்கு. நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இது நாலுமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இது கூட ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டலில் போட்டிருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நான் இந்த கப்பில் தான் வந்து ஒரு கப் ஃபுல்லாக வந்து அரிசி அளந்து எடுத்தேன். இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா ரைஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியாக கம்மியாக சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோயா சங்க்ஸ் வந்து இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் போட்டுட்டு இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம தண்ணி இல்லாமல் புழிஞ்சி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து அரிசி வந்து நல்லா கழுவிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒரு கலர் கலரி விட்டுருக்கோம். இந்த ஸ்டேஜில் இன்னொரு வாட்டி உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ குருமாக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இதுக்குமே வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நம்ம இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். குருமாக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ் வந்து பீன்ஸ், கேரட்டு, பட்டாணி, உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். வேறு ஏதாவது காய் வேணாலும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், காலிஃப்ளவர் அந்த மாதிரி. இப்போ காய் நல்லா வதங்கட்டும். ஸ்லிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அண்டு தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காய் வேகிறதுக்கு அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு விசில் விட்டாலே வந்து நல்லா காயெல்லாம் வெந்துடும். இப்போ வந்து குக்கரில் வந்து மூடி போட்டுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். வெஜிடபிள் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுத்து ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சிட்டு ஒரு கலர் கலரிட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா தம் போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நான் வெஜ் கோலா உருண்டை செய்யறதுக்கு இந்த மாதிரி சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் கொதித்த தண்ணியில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
இது எல்லாமே வந்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக வடிகட்டி எடுத்துட்டு நல்லா வந்து பச்சை தண்ணியில் வந்து ரெண்டு வாட்டி அலசி எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பல பலன்னு உதிரியாக இருக்குது. இப்போ நான் மூடி போட்டு தம் போட்டுறேன். இப்போ நம்ம வெஜிடபிள் கோலா உருண்டைக்கு எல்லாம் இதுக்கு வந்து மசாலாக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஒரு நாலு துண்டு அஞ்சு துண்டாக பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கசகசா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஊற வச்சும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஊ ஊற வச்சு வச்சுருந்தா சோயா சங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு. அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஏற்கனவே வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொ கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிசைய பிசைய நம்மளுக்கு நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ நம்ம வந்து உருண்டை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் தான் வந்து உருண்டை போட்டிருக்கேன். இதே மாதிரி எல்லா உருண்டையுமே வந்து நான் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு உருண்டை அந்த மாதிரி போட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். உருண்டைங்களை போட்ட பிறகு கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் வேகும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம எண்ணெய் இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான கோலா உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நான் நெக்ஸ்ட்டு பேட்சை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்றைக்கி சண்டே புரட்டாசி வெஜ் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி வெஜ் காம்போ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.